ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு macroni recipe பார்க்கலாம். 1/2 கிலோ மக்ரோனி எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஒரு குக்கரில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். 1/2 கிலோ மக்ரோனி எவ்வளோ தண்ணியில் முழுகுமோ அந்த அளவு தண்ணியை நம்ம குக்கரில் வச்சு நல்லா கொதித்த உடனே மக்ரோனியை சேர்த்து ஒரு 5-8 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டோன்னா நல்லா வெந்துடும். அதை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். இப்போ வானல் வச்சுக்கலாம். வானல் வச்சுட்டு காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். நம்ம கிச்சனில் எண்ணெய் கம்மி தான் இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக இதுக்கு சேர்த்துப்போம். ஏன்னா எக் சேர்ப்போம், அதனால. எண்ணெய் காஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் 3, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். நம்ம வந்து கேப்பில் வந்து அந்த மாதிரி அடிக்கடி கிளறி விடணும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் மக்ரோனி வந்து. அடிக்கடி கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கணும். ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாலுமே நம்ம அடிக்கடி அதை வந்து குலுக்கி விடணும். வேணும்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு குலுக்கி குலுக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. நம்ம இங்கே ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வைக்கிறதோடு நிறுத்திக்காமல் நம்ம அங்கே வதங்குற வரைக்கும் இதெல்லாம் வந்து குலுக்கி குலுக்கி விட்டுக்கணும், இல்லைன்னா ஒட்டிக்கும். நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி வந்து வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். எங்களுக்கு நாங்கள் தக்காளி சேர்த்துப்போம். நல்லா வந்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? இதை ஒரு முறை குலுக்கி விட்டுட்டு வச்சுட்டேன் நான். இங்கே நல்லா வதங்கிடுச்சு. இதுதான் மசாலா. நூடுல்ஸ் மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கடலை மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம், கொஞ்சமாக சால்ட்டு இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும். இப்போது இந்த மாதிரி எண்ணெயில் வந்து பரட்டி விடணும். இதுக்காக தான் நான் வந்து கூடுதலாக எண்ணெய் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த எண்ணெயில் வந்து அந்த மசாலா ஃப்ரை ஆகும். இப்படி நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அந்த ஓரம் ஃபுல்லாகவே அப்படி எல்லாத்தையும் அப்படி நல்லா ஓரம் ஒதுக்கி விட்டுட்டு அதிலிருந்து பிரிஞ்சு வர எண்ணெயில் தான் நம்ம வந்து எக்கு சேர்க்க போகிறோம். அதுக்குன்னு தனியாக நம்ம வந்து எக்கு எண்ணெய்லாம் வந்து ரொம்ப ஊற்ற வேணாம். இதுலேருந்து பிரிஞ்சு வர எண்ணெயில் நம்ம 4 எக்கு சேர்த்துக்கிறோம். 2 கூட கூட சேர்த்துக்கலாம், சுவையாக தான் இருக்கும். நான் 4 மட்டும்தான் சேர்க்குறேன். கொஞ்சம் பெரிய எக்காக இருந்தது, நான் 4 சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வேகமாக கலரணும் அந்த எண்ணெயில். அப்படி கிளறணும் அப்படி சொன்னால் இந்த மாதிரி லைட்டாக வெந்து வெந்து வரும். மறுபடியும் நம்ம அந்த ஆனியன் டொமேட்டோவோட சேர்த்து பிளெண்ட் பண்ணி இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு ப்ராசஸ் இருக்குது. நம்ம அந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல குக்கரில் இருந்த தண்ணி, அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம சென்டர் பண்ணிவிட்டு சென்டரில் மட்டும் ஊற்றுறோம். ஜூஸியாக வேணும் அப்படின்றவங்களுக்கு மட்டும் இந்த மெத்தடு. அந்த தண்ணியில் கொத்தமல்லி தழையை போட்டாச்சு. நம்ம வடித்து வச்சுருக்க மக்ரோனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 2 கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கிளறி கிளறி விடலாம். தேவையான உப்பு வந்து நான் அந்த மக்ரோனிலே சேர்த்துட்டேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தீபாவளி வந்துடுச்சு, இனிமேல் படாசு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டா இந்த மாதிரி சுவையான மக்ரோனி தயாராகிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டா டா டா.